தோழர்களையும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எந்த பெயர் இந்த தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக, தமிழ்நாட்டு மக்களினுடைய கல்வியின் அடையாளமாக, ஒரு சமூக மாற்றத்தினுடைய அடையாளமாக யாராலும் எதிர்க்க முடியாத அளவிற்கு வலுவாக ஊன்றப்பட்டிருக்கிறதோ, அது இந்தியாவினுடைய அடையாளமாக மாற்றப்பட்டிருக்கிறதோ, அந்த பெயர் தந்தை பெரியார் என்கின்ற பெயர் என்று சொன்னால் இன்று இந்தியா மட்டுமல்ல உலகமே ஒரு மாநிலத்தை திரும்பி பார்க்கிறது, அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை திரும்பி பார்க்கிறது, அந்த மாநிலத்தினுடைய முதல்வரை திரும்பி பார்க்கிறது, அந்த முதல்வர் கொண்டு வருகின்ற திட்டங்களை திரும்பி பார்க்கிறது. அப்படி இந்தியா மட்டுமல்லாது உலகமே ஒரு முதல்வருடைய திட்டங்களை திரும்பி பார்க்கிறது என்று சொன்னால் அதனுடைய அடிநாதம் என்பது தந்தை பெரியார் என்கின்ற பெயரால் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெயரை எந்த காலகட்டத்திலே எதை செய்ய வேண்டும் என்பதை தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் தந்தை பெரியாருக்கு எதிராக காலந்தோறும் பலர் உளறிக் கொண்டிருந்தாலும் கூட, சேற்றை வாரி இறைத்துக் கொண்டிருந்தாலும் கூட, எந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு திராவிடர் கழகத்திற்கு எப்பொழுதும் உண்டு. அதை போன்றுதான் சிலர் தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிரான விமர்சனங்களை அள்ளி வீசுகிற பொழுது தமிழர் தலைவர் அவர்கள் சொன்னார், பைத்தியக்காரர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்று சொன்னார். அந்த பைத்தியக்காரர்களுக்கு நாங்கள் பதில் சொல்லி இருக்க மாட்டோம், அந்த பைத்தியக்காரர்களுக்கு தத்துவார்த்த பதில்கள் தேவைப்படாது, பைத்தியக்காரர்களுக்கு பதில் சொல்லுகிற அளவிற்கு ஒரு பெயரை செயலில் சுட்டி காட்டக்கூடிய அளவிற்கு தந்தை பெரியார் அவர்களுடைய பெயரை மருத்துவமனைக்கு சூட்டி வரலாறு படைத்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். ஒரே ஒரு தகவலை இந்த இடத்திலே நான் சொல்லி நிறைவு பெற விரும்புகிறேன். அப்படிப்பட்டவர்கள் தந்தை பெரியாருக்கு எதிராக தமிழ்நாட்டிலே ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருந்த போது சரியாக அந்த நேரத்திலே எழும்பூரிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். எதற்கான ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் மதுரை உயர்நீதிமன்றத்திலேயும் நீதிபதிகள் நியமனத்தில் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களை இடங்களை பறித்து கொண்டு பார்ப்பனர்களையே மீண்டும் அமர்த்துகிறார்கள் என்பதற்கான ஆர்ப்பாட்டம். அதனை கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடே வேறு விதமாக திசை திருப்பப்பட்டிருந்த நேரத்திலும் கூட திராவிடர் கழகத்தினுடைய பணி என்பதும் தந்தை பெரியாருடைய கண்ணாடி காட்டுகின்ற திசை என்பதும் நம்முடைய உரிமையை மீட்பதுதான் என்று சொல்லி அதை குறித்து ஆர்ப்பாட்டம் போட்ட இயக்கம் திராவிடர் கழகம் என்று சொன்னால், என்றைக்கும் இந்த மக்களினுடைய உரிமை சார்ந்த பிரச்சாரங்களிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த உரிமை சார்ந்த பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதனால் தான் அதை சுட்டி காட்டுவதனால்தான், அதை எடுத்துரைப்பதனால் தான் தமிழ்நாட்டை இன்று எந்த வடவர்கள் நாங்கள் நிதி தர மாட்டோம் என்று புறக்கணிக்க நினைத்தாலும் உங்கள் நிதி தேவையில்லை, தந்தை பெரியார் தந்த சுயமரியாதை இருக்கிறதே, அந்த சுயமரியாதை உணர்வு எங்கள் பிள்ளைகளுக்கான கல்வி நிதியை நாங்களே கொடுப்பதற்கு உண்டாக்கி வைத்திருக்கோம் என்று இந்தியாவை திணறடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுயமரியாதை வீரனாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த கருப்பு சட்டைகள் என்றென்றும் களத்தில் போராடி கொண்டிருக்கிறது. எங்களுடைய குரல் தொடர்ந்து ஒலிக்கிற வரை எக்காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் வீழ்த்தவும் தொட்டு பார்க்கவும் முடியாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.